இன்று ஆய்வுப்பணிக்கு மதியம் வந்து சேர்ந்த இடம் உதயத்தூர் ராதாபுரம் ஒன்றியம். இந்த 3.5 ஏக்கர் இடம், 4 போர் போட்டிருக்காங்க. அதில் ஒரு போர் மட்டும் சுமாராக ஓடிட்டுருக்கு. தெற்கிருந்து வடக்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 200 மீட்டர் ஆழத்துக்கு. இது ஒரு போர், தண்ணி இல்லை. அது ஒரு போர், அதுவும் தண்ணி கிடையாது, மண் மூடி இருக்கிற இடம். இந்த பக்கம் மட்டும் 2 ஸ்கேன் போட்டு 2 போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த 2 போர் இப்போதைக்கு தன்மை என்னங்கிறது தெரிஞ்சிடும்.
சரிங்க சார்.
வேறு நல்ல நீராதாரம் வேறு இது இருக்கா இல்லையா?
சரிங்க சார். அந்த போரில் ஆனால் ஓரளவுக்கு சப்ளை இருக்குது. ஆனால் அந்த வடக்குள்ள போரில் தென்னை மரத்துக்குள்ளே இருக்குது அந்த பைப்பு தெரியுங்களா?
ம் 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 இப்போ ஓடிட்டுருக்கா?
ஆ, ஓடிட்டு இந்த ரெண்டு போரும் இப்போ ஒரு டபுள் கம்ப்ரஸரில் போட்டு ஜாயின் பண்ணி ஓடிட்டு இருக்கு.
ம்.
இதில் தான் ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆச்சு. இந்த பம்புக்கு அப்படியே பேக்கு பக்கம் ஒரு 200 அடி போட்டோம், தண்ணி சுத்தமாக கிடையாது.
இந்த பக்கம் எத்தனை போர் போட்டீங்க? ஒன்றா?
அந்த பக்கத்தில் ஒன்று போட்டிருக்கு.
எத்தனை அடி ஆழம்?
ஒரு 250 அடி போட்டோம், அந்த ஃபுல்லாக தண்ணி இல்லை.
ஆ, சரி சரி. போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம், 4 போர். அந்த போரில் வந்து ஒரு 250 தண்ணி கசிவு வந்துருச்சு. ஆனால்
ம் ம். இந்த ஏரியாவில் மேக்ஸிமம் 400 அடிக்குள்ளே தண்ணி வரணும். இன்னும் அவருக்கு 300 அடிக்குள்ளே வந்த மாதிரி எனக்கு ஞாபகம்.
ம்
ஆனால் வாட்டர் போர்டு போரெலாம் வெறும் 200 அடி தான்.
ம் ம் ம்.
முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது.
வடக்கில் மழையில் எதுவும் உண்டுமா?
சரி, வாழைகளை பாருங்கள், எதுனாலும் பாருங்கள்.
மழையில் பார்க்கலாமா?
இது நாலாவது ஸ்கேனு, 200 மீட்டர் ஆழம். இந்த லைனில் தான் ஒரு போர் சுமாராக ஓடிக்கிட்டு இருக்கிற போர் இருக்குது. மூணாவது ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அடையாளம் வைக்கல, பாயிண்ட் அமையலை. சுமாராக ஓடிட்டு இருக்கிற போர் இதுதான் அந்த போர்.
பண்ணுறியா?
இந்த நாலாவது ஸ்கேன் முடிவில் அந்த ஓடிக்கிட்டு இருக்க போரு 330 அடிக்குள்ள ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஊற்று இருக்குங்கிறத அதை உறுதி பண்ணியிருக்கு. ரொம்ப ரொம்ப சுமாரான ஈல்டு. நம்ம ரிப்போர்ட்டில் வந்த அந்த ரிப்போர்ட்டுடைய தன்மைப்படி தான் அந்த போர்வெல் இருக்கிறதா இந்த நிலத்துக்காரங்க சொன்னாங்க. 300 அடியிலேருந்து 350 அடிக்குள்ளே தண்ணி வந்திருக்கு. இப்போ கம்ப்ரஸரில் ஓடிக்கிட்டு இருக்குது.
என்ன?
இந்த நாலாவது ஸ்கேனில் இதில் தான் அடையாளம் வருது.
ஆ
350 அடிக்குள்ளே ஒரு சின்ன பிரேக், ரொம்ப சுமாரான
இந்த இடம்தான்
சரி, நான் போய் டேப்
ஈல்டு.
அந்த போர்வெல் சரம் ஓடிக்கிட்டு இருக்க போர்வெல் சரம்
அடிக்கிறேன்.
இதே சரத்தில் அந்த போர் இருக்குது.
இங்கே வருது. 330, 300லேருந்து 330 அடிக்குள்ளே ரொம்ப ரொம்ப சுமாரான தண்ணி வந்திருக்கு.
அந்த போரும் 330 350 அடிக்குள்ளே தான் தண்ணி வந்திருக்கு.
அதனால் இன்னொரு போர் இதில் போட வேண்டிய அவசியம் இல்லை.
எத்தனை இன்ச்சு மோட்டர் கிடக்கு?
அந்த போர் பாதிக்கும்.
கம்ப்ரஸர்.
கம்ப்ரஸர் ஓடுது. அதான் ரொம்ப சுமார். ஆனால் கீழே போய் அதை பிரேக் ஆகுது. 300 அடிக்கு கீழே பிரேக், 300 to 350 அடிக்குள்ளே.
ம் ம்
அது கீழே ஒன்றும் கிடையாது, மேலேயும் ஒன்றும் கிடையாது.
செழிப்பா இருந்தாலும் அப்படிதான் ஓடுது, செழிப்பு இல்லாட்டு.
ஆமாம் ஆமாம், ஏன்னா கீழே ஆழம் இல்லை. மேலே வந்து ஊற்றுனா செழிப்பில் நல்லா ஓடும், மேலே ஒன்றும் இல்லை. 300 அடி கீழே ஒரு பிரேக் இருக்குது.
ம் ம் ம்
இது எப்போவுமே அந்த ஆவரேஜாக இதே லெவலில் ஓடிட்டு இருக்கும் கம்ப்ரஸரு.
ம்.
இது அஞ்சாவது ஸ்கேன் 200 மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. அஞ்சாவது ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமும் இதுவும் ஒத்து போகுது. இது ரெண்டாவது சாய்ஸாக அந்த போர்வெல் இந்த அஞ்சாவது ஸ்கேன் பாயிண்ட்டை தேர்வு செய்யலாம்.
இது ஆறாவது ஸ்கேனு, 200 மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆறாவது ஸ்கேன் முடிவில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஏற்கனவே ஒன்றாவது ஸ்கேன் அடையாளமும் இதுவும் பொருந்தி போகுது. ஆனால் ஒன்றாவது ஸ்கேனு பாயிண்ட்டு தான் இது வரைக்கும் இருக்கிறதுல பெஸ்ட்டாக இருக்குது.
இங்கே ஒரு இடம் அடையாளம் வச்சோமே, எங்கே வாழைக்குள்ளே.
வாழை எந்த நேரம் மேக்க தான்.
ம். இல்லை, ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சோம்ல, அது.
ஒன்றாவது ஸ்கேனில் முதல் அடையாளமும் அஞ்சாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமும்
ஆ சரி, அது இதில் கவர் ஆகாது.
அதுக்கு நேராக அந்த
ஆமாம், அது வாழைக்குள்ளே இருக்குது.
போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் கம்ப்ரஸருக்கு ஓட வாய்ப்பு இருக்குது. இந்த உதயத்தூருடைய முதல் தோட்டத்தில் 7 ஸ்கேனோட முடிந்தது. அடுத்து இது உதயத்தூரில் ரெண்டாவது பகுதி.
தண்ணி அவன் அங்கேருந்து கொண்டாடுறாங்க.
ஏற்கனவே ஒரு 600 அடி ஆழத்துக்கு போர்வெல் போட்டு தண்ணி இல்லை.
இது 600 அடி அப்படி தானே? ஒரு சொட்டு தண்ணி வரல
இதில் முதல் ஸ்கேன் நடக்கு 200 மீட்டர் ஆழத்துக்கு.
ஆமாம், தண்ணியே வரல.
வரல. எப்போ அவுட்ரு போய் எத்தனை அடி ஓட்டினாங்க?
அவுட்ரு இப்போ கம்மியாக போட்டிருக்காங்க.
20 அடி அவ்வளோதான்.
ஒரு 10 15 அடி தான் போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே, மேலே இருந்தே பாறை.
ம். ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த டிரான்ஸ்போர்ட்டர் கருவி அவர் நிற்கார் இல்லையா, அதுக்கு வடக்கு நீரோட்டம் இருக்குது.
ஆமாம். வடக்க.
அதான் உங்கள் அந்த கோழி பண்ணை போர்,
நாங்கள் இதில்
அந்த போர்வெல் சரம். அங்கே ரோட்டு மேலேயே ஒரு போர் இருக்குல்ல, வாட்டர் போர்டு போர், அது எல்லாம் ஒரே மேற்கு கிழக்கு ஒரே சரம்.
ஆமாம். ஓ சரி ஓகே.
இங்கேருந்து அப்படியே மேற்கு மாதிரி அதுக்கு இங்கே வாங்கிக்கோங்க, அதுக்கு வடக்கு வாங்கிக்கோங்க.
அதுக்கு நேராக கிழக்கு மேற்க இடம் வாங்குங்க. இந்த போருக்கு நேராக எங்கள் வாட்டர் போர்டு போர் இருக்குன்னாரு. எங்கே எங்கே வாட்டர் போர்டு போர் இருக்கோ அதுக்கு நேராக கிழக்கு மேற்கு இடம் வாங்குங்க, தண்ணி கண்டிப்பாக இருக்கும்.
ஓ ஓ, இதில் எப்படி?
இப்போ பார்த்தா
இது பாருங்கள், இதுக்கு நேராக இது என்ன ரிசல்ட்டு காமிக்குன்னு பாருங்கள்.
ஓ
அப்போ ரிப்போர்ட் உங்களுக்கு காமிக்க வைப்போம்.
ஓ.
இப்போ தண்ணி வந்தால் உங்களை அந்த நிற்கார்ல, அதுக்கிட்ட வரணும்.
ஆமாம்.
வேறு இந்த ஒரு போர் தானே, வேறு போர் போட்டிருக்கீங்களா?
இன்னொரு போர் போட்டிருக்காங்க.
ஒன்று தான் சார். ஒன்று அங்கே தள்ளி போட்டு அண்ணாச்சி போட்டுருக்காரு. என்ன அந்த ஒரு செட்டு இருக்குல்ல, அந்த
ஆமாம்,
அந்த மரம் பனை மரத்துக்கு
செட்டு
அந்த ஏதோ மண்ணு குமிஞ்சு கிடக்கு.
அந்த இடத்துல சார். அந்த ஒரு சின்ன இது கட்டியிருக்காங்கல்ல.
அங்கே இல்லை, இந்த பைக்லாம் நிற்கிறாங்கல்ல.
ஆமாம், அங்கே அங்கே ஒன்று போட்டிருக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் ஒன்று போட்டிருக்கு.
அது ஓடுதா?
ஆமாம், அதில் கசிவு தான், பெரிய அளவு தண்ணி இல்லை.
கசிவு தானோ? ம்.
அங்கேயும் சரக்கு.
அது இங்கிட்டு தான் இருக்கோ? இந்த சைடு தான் இருக்குது, பாதைக்கு இங்கிட்டு தான் இருக்குண்ணே.
ஆமாம், பாதை
அதுவும் பாதைக்குங்க சார்.
அப்படின்னா அந்த போர் சரம் ஓடுற போர் சரம் வராது.
ஓ சரி சரி.
அந்த முள்ளுவேலி அடிச்சது எல்லாமே அந்த சரத்து இங்கே தான் சார்.
ம்.
ஸோ இந்த ரெண்டாவது உதயத்தூர் பகுதியில் ஆய்வு பணி செஞ்சதில் முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் அந்த 40 மீட்டருக்கு நேரம் அந்த ஏற்கனவே அவங்க போர்வெல் போட்ட இடம் இருக்குது. இதில் ஒன்றுமே இல்லை, போர்வெல்ல. 19 மீட்ரு, அந்த 19 மீட்டரில் மட்டும் கொஞ்சம் ஒரு ஈரப்பதம் அல்லது ஈர கசிவு வர வாய்ப்பு, அவ்வளோதான். 350 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு சின்ன பாறை வெடிப்பு இருக்குது. அது ஓரளவுக்கு சுமாராக கம்ப்ரஸருக்குன்னா ஓடும். போர்வெல் எண்டுக்கே போடாமல் நம்ம திறந்த மாணிக்கு இருக்குது. ஏதோ கேசிங் பைப் இறக்கியிருக்காங்க. அது க்ளோஸ் பண்ணி வைக்க சொல்லணும். இந்த போரை க்ளோஸ் பண்ணி வைங்க, மேலே மூடி போடுங்க, எண்டுக்கே போட்டு வைங்க. இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் மொத்தம் 3 இடம் அடையாளம். அதில் பெஸ்ட் இடம் இந்த இடம் தான்.
இதுதான் இல்லை,
ஆமாம், 27.7 அடையாளம் வச்சுருக்கோம். ஆனால் எல்லாமே சுமார் தான். 300 அடிக்கு கீழே ஒன்றுமே கிடையாது. இதில் ஈரம் வந்தால் பெரிய விஷயந்தான். அது இதை விட அந்த ரெண்டு இடமும் இதை விட சுமார்.
சும்மா
கையில் குத்திட்டு இதுதான்
இல்லை இல்லை, சும்மா நகரத்தில்.
கையிட்டு இது பண்ணவே கூடாது. ஸோ முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டோட ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு பெஸ்ட்டு.
இது மூணாவது ஸ்கேனு, 200 மீட்டர் ஆழம். இந்த ரெண்டாவது பகுதியில் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் பரவாயில்ல, முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
இப்போ ரெண்டாவது ஸ்கேனை விட இது மூணாவது ஸ்கேன் பெஸ்ட்டாக இல்லைங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு தெரிஞ்சிடும்.
இது நாலாவது ஸ்கேனு. இந்த ரெண்டாவது பகுதியில் கடைசி ஸ்கேனு. ரோட்டு ஓரத்துக்கு வந்தாச்சு. கிழக்கு மேற்க நீளமாக கிடக்கு இவங்க இடம். அகலம் வடக்கு தெற்கு அகலம் குறைவு. அதனால் ஏறக்குறைய ஒரே மாதிரியான பாறை அமைப்பு இருக்குது. மூணாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் இல்லை. இதில் நாலாவது ஸ்கேனில் சுமாரான அடையாளம். இதுதான் முதல் ஸ்கேனு. ஒரே ஒரு இடம். இது முதல் ஸ்கேன், முதல் பகுதியில் பார்த்த இது ரெண்டாவது ஸ்கேனு. இது மூணாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை.
இது நாலாவது ஸ்கேன் சுமாராக ஓட்டிட்டு இருக்கிற போர்வெல் சரம். இங்கே அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ஆறாவது ஸ்கேனில் சுமாரான ஒரு இடம் அடையாளம் தான். இது ஏழாவது ஸ்கேனு இருக்கிற போர்வெல் பக்கத்தில் ஒரு இடம் அடையாளம் வருது. இது ரெண்டாவது ஏரியாவினுடைய முதல் ஸ்கேன், ஒரு சுமாரான அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன், ரெண்டாவது ஆய்வு பணி செய்த இடத்துல. மூணாவது ஸ்கேன் ஒன்றுமே அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேனு ரொம்ப சுமாரான அடையாளம் தான். ஸோ முதல் உதயத்தூர் ஆய்வு பணி செய்த இடத்துல 2 போர்வெல் பாயிண்ட்டு போட்டு பார்க்கலாம். ரெண்டாவது ஆய்வு பணி செய்த இடத்துல ரெண்டாவது ஸ்கேனில் போர்வெல் போட்டு பார்க்கலாம்.